நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல இந்தியன் வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஏடிஎம்கள் ஆனது உங்களுடைய சேமிப்பு மற்றும் நடப்பு கணக்குகளிலிருந்து வசதியாகவும் எளிதாகவும் பணத்தை பெற உதவுகிறது. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் பணத்தை எடுக்க இது உங்களை அனுமதிக்கிறது. இருப்பினும் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிவர்த்தனைகளுடைய எண்ணிக்கை மற்றும் ஏடிஎம்மிலிருந்து ஒரே நேரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அதிகபட்ச தொகைக்கு வரம்புகள் உள்ளன. ஏடிஎம் மூலம் திரும்ப பெறும் வரம்பு, அதாவது பணம் எடுப்பதற்கான லிமிட் என்பது ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதியில் ஒரு தனிநபர் தன்னுடைய சேமிப்பு அல்லது நடப்பு கணக்கிலிருந்து எடுக்கக்கூடிய அதிகபட்ச பணத்தை குறிக்கிறது. இந்நிலையில் இந்தியன் வங்கி தன்னுடைய வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சூப்பரான அப்டேட்டை சொல்லியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மூத்த குடிமக்கள் மற்றும் பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா கணக்குகள் ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை பணம் எடுக்க அனுமதிக்கிறது. RuPay platinum, RuPay debit select, master card world அல்லது மாஸ்டர் கார்டு வேர்ல்ட் பிளாட்டினம் இந்த மாதிரி டெபிட் கார்டு நீங்கள் வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் பணம் எடுக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதுவே ஐபி டிஜி ரூபே கிளாசிக் அல்லது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் மற்றும் ரூபே கிசான் அல்லது முத்ரா டெபிட் கார்டுகளுக்கு உங்கள் வங்கி கணக்குடன் இணைக்கப்பட்டிருந்தால் ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் வரை எடுக்க வங்கி உங்களை அனுமதிக்கிறது. உங்களுடைய கணக்கில் RuPay international platinum debit card இணைக்கப்பட்டிருந்தால் ஏடிஎம்மில் இருந்து ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் ரூபாய் வரை பணம் எடுக்கலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க்கு அவங்களுடைய வாடிக்கையாளர்களுக்கு சூப்பரான ஒரு அப்டேட் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து என்ன மாதிரியான கார்டுகள் எவ்வளவு வரைக்கும் ஒரு நாளைக்கு பணம் எடுக்க முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நம்ம கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், ரூபே கிசான், முத்ரா டெபிட் கார்டு இதெல்லாம் வச்சுருந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம எடுக்க முடியும். அதுவே நீங்கள் வந்து இப்போ பிரதான் மந்திரி ஜன்தன் யோஜனா கணக்குகள் அல்லது மூத்த குடிமக்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் எடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அதுவே RuPay platinum, RuPay debit select, master card world அல்லது மாஸ்டர் கார்டு வேர்ல்ட் பிளாட்டினம் இந்த மாதிரியான கார்டுகளுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஒரு நாளைக்கு பணம் எடுக்க முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.